நத்தக்காடையூர்லேங்க, நத்தக்காடையூர் டு ஈரோடு மெயின் ரோட்டில் HP பங்குக்கு நேர் ஆப்போசிட்லேயே தங்கம் நகர்னு சொல்லிட்டு ஒரு லே அவுட் இருக்குங்க. அதில் வீட்டு மனைகள் விற்பனைக்கு உள்ளதுங்க. அதை பற்றி டீட்டெயிலாக பார்த்துடலாம் வாங்க. Yellow City Properties and Development சார்பாக அனைவருக்கும் வணக்கங்க. நம்ம நத்தக்காடையூர் டவுன்லேங்க, நத்தக்காடையூர் டவுன்லேருந்து ஈரோடு போகிற மெயின் ரோட்டில் டவுனை ஒட்டியே HP petrol bunk இருக்குதுங்க. HP petrol பங்குக்கு நேர் ஆப்போசிட்டில் தங்கம் நகர் அப்படின்னு சொல்லிட்டு லே அவுட் இருக்குங்க. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா எல்லாமே பெரிய பெரிய வீடுகள் ஆயிருக்குதுங்க. எல்லா வீடுமே வந்து பார்த்திங்கன்னா தரமான முறையில் கட்டியிருக்காங்க. இந்த லே அவுட் போட்டு ரொம்ப நாள் ஆச்சுங்க. எல்லாம் வாங்கினவங்கெல்லாம் வந்து சிறப்பான முறையில் ஒரு தரமான அளவுக்கு வீடு கட்டியிருக்காங்கன்னு வைங்களேன். எதுவும் வந்து ஒரு சாதாரண ஒரு சிம்பிளான வீடை வந்து நீங்கள் பெருவாரியாக பார்க்க முடியாதுங்க. எல்லா வீடுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஜென்யூனாக எல்லாமே டபுள் பெட்ரூம், ட்ரிபிள் பெட்ரூம் இந்த மாதிரியான ஓரளவுக்கு நல்ல தரமான வீடுகளை வந்து கட்டி குடியிருந்துட்டு வராங்க. நீங்கள் வந்து நத்தக்காடையூர் டவுனை சுற்றி ஒரு 10 கிலோமீட்டர் ரேடியஸில் தோட்டங்காட்டில் இருக்கிறீங்க, ஒரு டவுனுக்கு பக்கத்தில் வீடு கட்டி இருக்கலாம் அப்படின்னு நினச்சிங்கனாலும் ஒரு சிலர் ஈரோட்டுக்கு வேலைக்கு போயிட்டு வரவங்களும் இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இது ரொம்ப சௌரியங்க. உள்ளே வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே ஜென்யூனான வீடாக இருக்குதுங்க எல்லாமே. நீங்கள் ஒரு தரமாக வீடு கட்டணும்னு நினச்சிங்கனாலும் ஒரு ஜென்யூனான இடத்துல நீங்கள் வாங்கி கட்டினீங்கன்னா தான் அந்த வீட்டுக்கே மரியாதைங்க. நத்தக்காடையூர் டவுனில் வீடு கட்டணும் அப்படின்னு நினச்சிருந்தீங்கன்னா கண்டிப்பாக சைட்டை நேரில் வந்து பாருங்கள். உள்ளுக்குள்ளே எந்த மாதிரிலாம் வீடு இருக்குது அப்படிங்கிறத பார்த்தாலே உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சி போயிருங்க. அதே மாதிரி 4 சைட்டு இணையாகவே வடக்கு பார்த்த மாதிரி இருக்குதுங்க. ஒரு பெரிய அப்பார்ட்மெண்ட் கட்டி வாடகைக்கு விட்றதுனால அது அருமையாக செட் ஆகுங்க. நீங்கள் உங்கள் சொந்தத்துக்கு வீடு கட்டணும் அப்படின்னு நினச்சிங்கனாலும் சரி வந்து பாருங்கள். அப்பார்ட்மெண்ட் கட்டி வாடகைக்கு விட்றதுனாலும் கண்டிப்பாக செட் ஆகுங்க. இல்லை உங்களோட வருங்கால முதலீட்டுக்கு வாங்கி இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு போட்டு வைக்கிறதுனாலும் செட் ஆகுங்க. இதோட ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சென்ட்டோட ரேட்டு 2,99,000 மட்டுங்க. இந்த 2,99,000 ரூபாய்க்கு உள்ள சைட்டே கிடையாதுங்க. நீங்கள் ஒரு ரவுண்டே அப்படி சுற்றி கேட்டு வந்தீங்கனாலும் சைட்டு கிடையாது. இருக்கிறதுலையே இந்த 4 சைட்டு தான் கம்மியான ரேட்டுக்கு வடக்கு பார்த்த மாதிரி இருக்குதுங்க. இதில் இப்போ கடைசியாக கூட 3.5 லட்ச ரூபாய்க்கு சைட்டு விற்றுருக்குங்க நேற்று வாரத்தில். ஃப்ரண்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா 10 லட்ச ரூபாய்ங்க ஃப்ரண்ட்டில் ரோடு பேஸு. ஸோ அதனால் வந்து 2,99,000ங்கிறது வெரி வெரி சீப்பஸ்ட் ரேட்டு. அதுவும் இவ்வளோ பெரிய கம்யூனிட்டி இருக்கிற ஏரியாவில் பாதுகாப்பாக வீடு கட்டி குடியிருக்கலாம். பயப்படாமல் வாங்கி போடுங்க. ரேட்டு சீப்பு, அதை யூஸ் பண்ணிக்கோங்க. மொத்தமாக 4 சைட்டு வந்துக்கிறதுனால ரேட் சீப்பாக கிடைக்கிது. உங்களுக்கு ஒரு சைட்டு வேணாலும் எடுத்துக்கலாங்க. மினிமம் 5.5 சென்ட்டுங்க, 6 சென்ட்டு, 7 சென்ட்டு இந்த மாதிரி இருக்குதுங்க. நத்தக்காடையூர் டவுனில் நம்ம வீடு கட்டிக்கலாம் அப்படின்னு இடம் பார்த்துட்டு இருக்கிறவங்க கண்டிப்பாக ஃபோன் பண்ணுங்கள். வந்து இடத்த பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். அதே மாதிரி உங்கள் நண்பர்கள் யாராவது நத்தக்காடையூர் டவுன் பக்கத்தில் இடமோ வீடோ தேடிட்டு இருந்தாலும் இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணி வைங்க. இடம், தோட்டம், காடு வாங்கணும் விற்கணுன்னாலும் தாராளமாக நீங்கள் நம்மளை காண்டாக்ட் பண்ணுங்கள். நன்றிங்க.